Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நல்லா பஞ்சு போல் நீர் தோசையும் அதுக்கு சைட் டிஷ் தக்காளி சட்னியும் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க நாலு மணி நேரம். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். கம்மியாக ஊற வச்சதுனால மிக்சிலேயே அரைக்கிறேன். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எந்த படியில் அரிசி எடுத்தனோ அதே படியில் அரை அரைப்படி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய்க்கு பின்னாடி அந்த ப்ரௌன் கலர் லேயர் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாவில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. மாவு நல்லா ஃபைனாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க அரைக்கிறப்ப. இதை வேற ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலக்கி இதில் சேர்த்துக்கிறேன். மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கிட்டு இப்போ நீர் தோசைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும் மாவு. இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடானதும் மாவு ஊற்றுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரணும். இந்த தோசையை தேங்காய் எண்ணெயில் சுட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாரி தோசையை வந்து திருப்பி போடக்கூடாது. இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடணும். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ் தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்பு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு அதில் ஆறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி விழுதை சேர்த்துக்கிறேன். மிக்சியில் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து திக்காகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த நீர் தோசைக்கு நல்லா காரமாக தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி சட்னி வந்து நல்லா கொதிச்சிருக்கு. பட் தண்ணியும் ட்ரை ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த சட்னிக்கு இந்த நீர் தோசையை வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். ஒரு பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.